ம்.
உன்னை யாருடைய அனுமதியில் நீ போன? நீ பேசுற ஷோகாஸ் நோட்டீஸ் கொடுத்தாங்களா? எனக்கு ஏதாவது முன்னறிவிப்பு விளக்கம் கேட்டிருக்கணும் அப்படின்னு உங்ககிட்ட என்னத்துக்கு விளக்கம் கேட்கணும்?
ஏன்னா கட்சியில ஒரு மூத்த முன்னோடியா இருக்காருன்னா அவர்கிட்ட கேட்டாரு.
மூத்த முன்னாடி இவருக்கு முன்னாடி இத்தனை பேர் இருக்காங்க.
ம்.
இவருக்கு பின்னாடி முன்னாடி எத்தனையோ பேர் லட்சம் பல லட்சம் தொண்டர்கள் அதே ஈரோட்டில் இருக்காங்க.
ம்.
இவரால தான் முத்துசாமி திமுகவுக்கு போனாரு. இல்லைன்னு சொல்ல முடியுமா? ஒன்றிணைன்னு சொல்றிய, கெடு வைக்கிறிய,
அது ஒரு நல்ல எண்ணத்துல தானே சொன்னாரு, நம்ம கட்சி வந்து பழைய மாதிரி ஒன்றிணையணும், ஒற்றுமையா இருக்கணும்னு.
நியாயம்தான், நல்லதுதான்.
ம்.
உன்னால போனவங்களெல்லாம் இட்டுன்னு வா, நினைச்சுக்கலாம். என்ன இது? உன்னுடைய அரசியல் நாடகம் எங்களுக்கு தெரியாதா?
ம்.
உனக்கு 78 வயசு, எனக்கு 75 வயசு. 3 வயசு தான் உனக்கு எனக்கு டிஃப்ரெண்ட்டு. ஆனா என்னை விட ஜூனியர் நீ அதிமுகல.
ஓ, அவருக்கு முன்னாடியே நீங்க வந்துட்டீங்க.
ஆமா, முசிறி புத்தன் அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற தலைவர் முசிறி புத்தனோ ஓம்படி பிரசாத் ஆகிய நானும் புரட்சி தலைவர் கணக்கு கேட்டதுக்கு அப்புறம் சத்யா ஸ்டுடியோல சமாதானம் பேச்சுவார்த்தை நடக்கும்போது நாங்க கார்ல போகும்போது தாக்கப்பட்டோம் திமுக ரவுடிகளால, கூலிப்படைகளால.
ம்.
அன்றைக்கு அந்த சமாதான பேச்சுவார்த்தை தடை செய்தார் புரட்சி தலைவர். அதுக்கப்புறம் தான் 18ஆம் தேதி கட்சியை 17ஆம் தேதி அறிவிச்சாரு, 18ஆம் தேதி ரிஜிஸ்டர் பண்ணாரு. ஒரு தொண்டன் தலைமையில தான் அதிமுக இருக்குது. அனகாபுத்தூர் ராமலிங்கம் அவர் தலைமையில தான் இந்த அதிமுக இருக்குது. இன்னைக்கு இந்த காலகட்டத்துக்கு இந்த 2025, 24, 21 அம்மாவுக்கு அடுத்தது
ம்.
கட்சியை நல்லா கொண்டு போறது யாருன்னு கேட்டா கிருஷ்ணர்.
கிருஷ்ணர்.
கிருஷ்ண பகவான் மாதிரி எடப்பாடியார் காப்பாத்துறாரு. அர்ஜுனன் மாதிரி KP Munusamy இருக்காரு. இந்த மாதிரி கோடான கோடி தொண்டர்களுடைய பலத்தோட இன்னைக்கு அதிமுக நல்லா இருக்குது.
ம்.
இந்த அதிமுகவை சதிக்கணும், இந்த அதிமுகவை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் பல பேர் பல பேர் பல பேர்.